சிந்திப்போமே 1696. அன்னவர்தம் நீதியையே ஓர் மனமே. தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். ஏ நெஞ்சமே, மாயா காரியமான இந்த உலகத்தை மதியாதவர்கள் மண் முதலான தத்துவத்தில் பொருந்துவரோ? மாட்டார்கள். அன்பான சிவானுபூதி நிலையிலேயே இருப்பார்கள். ஆதலால் அத்தகையவர் நீதியினையே நீ அறிவாயாக. இப்படியாக மலம் கடந்தோர் சிவானுபூதி பெறுவர் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. மாயா ஜகத்தை மதியாதார் மண் முதலாயே ஆன தத்துவத்தில் எய்துவரோ? மாயா ஜகத்தை மதியாதார் மண் முதலாயே ஆன தத்துவத்தில் எய்துவரோ? நேய அனுபூதி நிலை நிற்க பொருந்துவர்கள். அன்னவர்தம் நீதியையே ஓர் மனமே நீ என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியில் 9வது பாடலில் அழகாக விளக்குகிறார். மலம் கடப்போம், ஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.